வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் முடிந்து 15வது ஆண்டின் தொடக்கத்தில் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூடியூப் பார்த்துட்டு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அனுப்புகிறோம். அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து நிறைய ஜாதகங்கள் வந்து அப்டேட் ஆகிட்டு தாங்க இருக்குது. பொண்ணுங்க ஜாதகமாகட்டும் பசங்க ஜாதகமாகட்டும் அதிக அளவில் நம்ம வச்சுருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து இருந்த இடத்துல இருந்துக்கலாமாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் வந்து எல்லா மாவட்டத்துலேருந்து நமக்கு ஜாதகங்கள் அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க யூடியூப் பார்த்துட்டு. அந்த அனைத்து நம்ம கொங்கு சமுதாய நண்பர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கோபி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி வடக்கு ஏரியாவில் தாங்க ஜாதகங்கள் வருதுங்க. இப்போ நீங்கள் எங்கெங்கே தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரிங்க, இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள் மாவட்ட ரீதியாகவே செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டர் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கூட எங்கள் மேட்ரிமோனி பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா எல்லாமே இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.